நண்பர்களே, ஜனவரி மாதம் 19ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 4:17. ஸ்பெயினில் கொடூர ரயில் விபத்து ஒன்று நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 39 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 170 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக ஸ்பெயின் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த விபத்தில் இருந்து கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்று ஸ்பெயின் அரசாங்கம் சொல்கிறது. ஸ்பெயின் போக்குவரத்து அமைச்சர் தற்பொழுது 39 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இது இறுதியானது அல்ல என்று எச்சரித்திருக்கின்றார். அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தெற்கு ஸ்பெயினில் 2 அதிவேக ரயில்கள் தடம் புரண்டதில் மோதி தடம் புரண்டதில் 39 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 170க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆகவே மேட்ரிட்டுக்கு சென்று அங்கிருந்து புறப்பட்ட ரயில்கள் நூற்றுக்கணக்கான பயணிகளுடன் அதமுசில் விபத்துக்குள்ளாகி இருப்பதாக இப்போதைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரி, விபத்து நடந்தது எப்படி என்று பார்ப்போம். ஸ்பெயினில் உள்ள அதிவேக ரயில் இயக்குனர் இரியோ சொல்கின்றார், 6189 என்ற நம்பருடைய சேவை மலாக்கா மற்றும் மேட்ரிட் இடையே 300 பேருடன் பயணித்ததாக அவர் தெரிவிக்கின்றார். தடம் புரண்ட பிறகு எதிர் திசையில் தண்டவாளத்திலிருந்து விலகி 200 பயணிகளுடன் வந்திருந்த ஒரு ரயிலோடு மோதி இருக்கிறது. குல்வாவுக்கு செல்லுகின்ற ரயிலோடு அது மோதி இருக்கிறது. இரியோ ரயில் 130 மைல் வேகத்தில் பயணித்திருக்கிறது, அதிவேக ரயில். இரண்டாவது ரயில் 127 மைல் வேகத்தில் பயணித்ததாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்பெயின் போக்குவரத்து அமைச்சக வட்டாரங்கள் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றன. இரியோ என்ற பெயருடைய ரயில் கோர்போதோவை விட்டு வெளியேறிய சுமார் 10 நிமிடங்களுக்கு பிறகு இரவு 7:45க்கு, இங்கிலாந்து நேரப்படி இரவு 6:45க்கு இந்த விபத்து நடந்ததாக ஸ்பெயினின் ரயில்வே உள்கட்டமைப்பு நிறுவனமான ADIF தெரிவித்திருக்கிறது. மோதலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இரண்டாவது ரயில். ஸ்பெயினின் பொது ரயில் நிறுவனமான ரென்ஃபோவால் இயக்கப்பட்ட இந்த ரயில் தான் மிக அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. ரெண்டு பேரும் மோதி, ரெண்டு ரயில்களும் மோதி மிகப்பெரிய விபத்து. முன்பக்கமே உடைந்து நொறுங்கிவிட்டது. முதல்ல ரயிலின் பின்புறம் தடம் புரண்டதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்ற ரயிலின் முன்பக்கத்தோடு மோதி அதன் முதல் இரண்டு பெட்டிகள் தண்டவாளத்தில் இருந்து 4 மீட்டர் சரிவில் விழுந்ததாக ஸ்பெயின் போக்குவரத்து அமைச்சர் ஆஸ்கார் புவன் தெரிவித்திருக்கின்றார். ரென்ஃபே ரயிலின் முன்பகுதிக்கு மிக மோசமான சேதம் ஏற்பட்டதாக இங்கே படங்கள் காட்டுகின்றன. சம்பவம் நடந்த சில மணி நேரங்களுக்குள் இரியோ ரயில் அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் ரென்ஃபே பெட்டிகள் மோசமாக சேதமடைந்தன. உலோகங்கள் எல்லாம் எப்படி முருகி போய் கிடந்தன. என்னடா எல்லாம் இரும்பு, ஆனால் அவ்வளவு பெரிய அடி அந்த மோதலில் நடந்திருக்கிறது.
மக்கள் அதிகமாக அதிலே சிக்கிக் கொண்டார்கள் என்று கோர்தோபா தீயணைப்பு தலைவர் பாகோ கார்மோனோ தெரிவித்திருக்கின்றார். உயிருடன் இருக்கும் எவரையும் கிட்ட போக முடியாமல் இருந்தது என்னென்றால் ரயில் பெட்டிக்குள்ள அவர்கள் நசுங்கி இருந்தார்கள். ஆகவே மிக கஷ்டமாக இருந்தது. அதனாலதான் இவ்வளவு பெரிய படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிக்கலான பணியாக இருக்கிறது என்று ஸ்பானிஷ் ஊடகமான RTVயிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 39 என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இறுதியானது அல்ல என்றும் அவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். கொல்லப்பட்டவர்களின் சம்பவத்துக்கு பிறகு கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மிகப்பெரிய டிசாஸ்டராக இது இருக்கிறது. திங்கட்கிழமை காலை முழுவதும் இப்பொழுது கூட போக்குவரத்து அமைச்சர் புவன் சொல்கின்றார், இப்பொழுது கூட மீட்பு நடவடிக்கைகள் நடக்கின்றன. எங்களால உடனடியாகவே மீட்பு நடவடிக்கைக்கு நாங்கள் முயற்சி செய்தோம். ஆனாலும் கூட அந்த இடத்திற்கு செல்வதற்கு கஷ்டமா இருந்தது ஒன்று. அடுத்தது வந்து இப்ப ஐரோப்பிய யூனியன் கூட கேட்டிருக்கிறது, இந்த மீட்பு நடவடிக்கைகளில் தேவைப்பட்டால் தாங்கள் வந்து உதவி செய்கின்றோம் என்று சொல்கின்றது. சம்பவ இடத்துக்கு செல்லும் வழியிலே சமூக ஊடகங்களில் பதிவிட்ட பதிவு கொல்லப்பட்டவர்களுடைய படங்களை காட்டுகிறது என்று சமூக ஊடகங்களில் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேட்ரிட்டிலிருந்து ஹுல்வா செல்லும் ரயிலின் 27 வயது உடைய இளைஞர் ஓட்டுநர், அவர்தான் ரயில் சாரதி, கொல்லப்பட்டவர்களில் ஒருவர் என்று செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. 122 நோயாளிகள் படுகாயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வருவதாகவும் இப்பொழுது இன்று பிற்பகல் நேரப்படி 43 பேர் இன்னும் மருத்துவமனையில் இருப்பதாகவும் மீதமுள்ளவர்கள் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளதாகவும் அண்டலூசியன் அவசர சேவை தெரிவித்திருக்கிறது. மருத்துவமனையில் உள்ளவர்கள் 12 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தார்கள். அவர்களுக்கும் உயிராபத்து இருக்கிறது. அப்ப 39, 41, கிட்டத்தட்ட 51 பேருக்கு மரணம் அபாயம் இருப்பதாகவே தெரிவிக்கிறார்கள். விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். உண்மையில இது வந்து ஒரு விசித்திரமான சம்பவமாக என்றால் ஆம் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். மே மாதம் புதுப்பிக்கப்பட்ட ஒரு தண்டவாளத்தில் தான் இந்த தடம் புரள்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். இப்ப ரென்ஃபியின் தலைவர் பெர்னாண்டஸ் ஹெரோடியா காரணத்தை அறிவதற்கு மிகவும் சீக்கிரமாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்று குறிப்பிடுகின்றார். இந்த சம்பவம் குறிப்பாக அசாதாரணமானது அல்ல. ஏனெனில் இப்போ ஒரு ரயில் போக்குவரத்துன்னா தண்டவாளங்கள் சரியாக இருக்க வேண்டும், அவற்றை பராமரிக்க வேண்டும். ஆகவே இந்த விஷயங்களை ஸ்பெயின் ரயில்வே துறை கவனிக்காமல் விட்டுவிட்டதா என்ற கேள்வியும் தற்பொழுது எழுகிறது. இந்த இரியோ ரயில் பயணம் செய்த, இந்த விபத்துக்குள்ளான ரயில் பயணம் செய்த இந்த தண்டவாளம் கடைசியாக 4 நாட்களுக்கு முன்பு ஆய்வு செய்யப்பட்டது. ரயிலையும் ஆய்வு செய்திருக்கின்றார்கள்.
பாதிக்கப்பட்ட இந்த நிறுவனமான இத்தாலியன் ட்ரெனிடோலியோ இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. வேக பதிவுகள் இருந்து பார்த்தா வேகம் சரியாகத்தான் போய்கொண்டிருந்தது, குறைந்த வேகத்தில் தான் போய்கொண்டிருந்தது என்பது ஏற்கனவே தங்களுக்கு தெரியும் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ரோலிங் ஸ்டாக் அல்லது உள்கட்டமைப்பில் உள்ள சில சிக்கல்களுடன் இந்த விபத்து தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் அவர்கள் யோசிக்கிறார்கள். உள்ளூர் வழக்கறிஞர்கள் காவல்துறையினரின் அறிக்கைக்காக காத்திருப்பதாகவும் விரைவில் குற்றவியல் விசாரணையை தொடங்க தயாராக இருப்பதாகவும் ஸ்பெயினின் உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. மக்கள் அலறிக் கொண்டிருந்தார்கள். ஏன்னா அடிபட்ட உடனே அவர்கள் மிகப்பெரிய பயத்துக்கு உள்ளானார்கள், உயிர் பயத்துக்கு உள்ளானார்கள். ரயிலில் இருந்த பயணிகள் தங்கள் அனுபவங்களை விவரித்திருக்கின்றார்கள். மேட்ரிடிலிருந்து ஹுல்வா செல்லும் ரயிலில் பயணித்த 23 வயதான பியான்கா பிர்லியானோ சொல்லும் பொழுது, ஸ்பெயினின் எல்பாய் செய்தித்தாளிடம் குறிப்பிடும் பொழுது, முதல் அதிர்வை நாங்கள் உணர்ந்தோம், ஒரு நொடியில நாங்கள் பயந்துட்டோம், மற்றும் ஒரு மிக வலுவான அதிர்வு குலுங்கியது உணர்ந்தோம் என்று. எங்கள் இருக்கைக்கு முன்னால் இருந்த மேசை எங்கள் மேல் விழுந்தது, விளக்குகள் அணைந்தன, பெட்டியின் கூரை இடிந்து விழுந்தது என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோரும் ஓடிக்கொண்டிருந்தார்கள் என்று நேரில் கண்ட சாட்சி சொல்கின்றார். அவரது கூட்டாளியான 23 வயதான ஜோர்ஜ் காசியா, இரண்டாம் எண் வண்டி பெட்டி முழுவதும் இடிபாடுகளாகவே இருந்தது, சிதைந்த குழப்பமாக இருந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மக்கள் விழுந்து கிடந்தார்கள், எங்க போவதென்று தெரியாமல் கஷ்டப்பட்டதாக மக்கள் அலறிக் கொண்டிருந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களின் பைகள் அந்த அலுமாரிகள் இருந்து கீழே விழுந்தன. நான்காவது பெட்டியில் உல்வா பயணம் செய்து கொண்டிருந்ததாக தெரிவித்திருக்கிறார். கடைசி பெட்டி அதிர்ஷ்டவசமாக கடைசி பெட்டியில் இருந்தவர்கள் காப்பாற்றப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப இரியோ ரயில் இருந்த RTV பத்திரிகையாளர் சால்வடோர் ஜிமன்ஸ் தெரிவிக்கும் பொழுது, பயணிகள் அவசரகால சுத்தியல்களை பயன்படுத்தி ஜன்னல்களை உடைத்து வெளியே வந்ததாக தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் காரணமாக மேட்ரிட் அண்டலூசியா இடையேயான அனைத்து அதிவேக ரயில் போக்குவரத்தும் தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு உதவ பாதிக்கப்பட்ட சில நிலையங்களில் ஆதரவு இடங்களை அமைத்துள்ளதாக உளவியல் ஆதரவை வழங்கினார். திடீரென்று இவர்கள் வந்து உளவியல் ரீதியாக அதிர்ச்சி அடைந்து விடுவார்கள். ஆகவே தற்பொழுது ரயில்வே சேவைகள் எல்லாம் இந்த பாதையில் போகின்ற ரயில்வே ஹை ஸ்பீட் ரயில் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக மக்களை வெளியில எடுக்கின்ற விஷயங்கள் நடைபெற்று வருகின்றன. அடுத்தது, ஸ்பெயின்ல பல காலங்கள்ல கொடூரமான விபத்துகள் நடந்திருக்கின்றன. இந்த விபத்துக்கான காரணத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று தற்பொழுது மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். 2013 வடமேற்கு நகரமான சாண்டியோகோடி காம்போஸ்டெலா அருகே ஒரு வளைவில 8 பெட்டிகளை கொண்ட அதிவேக ரயில் தண்டவாளத்தை விட்டு விலகியது. 80 பேர் கொல்லப்பட்டார்கள், 145 பேர் காயமடைந்தார்கள். 72ஆம் ஆண்டில குயர்வோ அருகில 86 பேர் கொல்லப்பட்டார்கள், 150க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். அதுல என்ன நடந்ததுன்னா, ரெட் லைட்ல நிக்காம ஓட்டுநர் நிறுத்த தவறியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. 70ஆம் ஆண்டிலையும் ஒரு ரயில் விபத்து, 33 பேர் கொல்லப்பட்டார்கள். 65ஆம் ஆண்டுல கிரிசன் நகரில் மேட்ரிட் பார்சிலோனா பாதையில் அந்த ரயில் விபத்துல 30 பேர் இறந்ததாக ரயில் நடத்துனர் கூறியிருந்தாலும் பிறகு வந்த அறிக்கைகள் உண்மையான இறப்பு 80 வரை இருந்ததாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. 44லயும் ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கிறது, 78 பேர் இறந்திருக்கிறார்கள். இப்ப ஒரு ஸ்பெயினின் ரயில் ஓட்டுநர்கள் சங்கமான SEMAF சொல்லுது என்னன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு கடிதத்தில் ரயில் ஓட்டுநர்கள் ADIFக்கு எச்சரித்திருந்தார்கள். இதில் ரயில் சம்பந்தப்பட்ட ஒன்று மேல்நிலை மின் இணைப்புகளில் உள்ள பிரச்சனை, மற்ற தண்டவாளத்தில் உள்ள புடைப்புகளில் உள்ள பிரச்சனை, பழுதடைந்து அடிக்கடி பழுதடைந்து ரயில்கள் சேதப்படுத்துவதாக, ரயில்களை தண்டவாளத்தில் உள்ள பிரச்சனையின் காரணமாக ரயில்களை சேதப்படுத்துவதாக SEMAF ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. ஆகவே இது ரயில் பராமரிப்பு துறையின் பிரச்சனையா என்றும் கூட தற்பொழுது பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய ரயில் விபத்து, இதுவரை 39 பேர் இறந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.